காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே நல்லுறவை வளர்க்கும் வகையில் ஊரை தேடி காவலர் என்ற புதிய திட்டத்தை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு உதகையில் துவக்கி வைத்தார். இந்த திட்டத்தில் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 33வது வார்டு பகுதியில் ஊரை தேடி காவலர் என்ற திட்டம் தலையாட்டுமந்து பகுதியில் துவங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உதகை நகர காவல் துணை கண்காணிப்பாளர் நவீன்குமார், T1 காவல் ஆய்வாளர் முரளிதரன், 33வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சகுந்தலா ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த திட்டத்தின் நோக்கமான அந்தந்த கிராமங்களுக்கும் தலா ஒரு போலீசாரை நியமித்து அந்த போலீசார் வாரம் ஒருமுறை அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கிராமங்களுக்கு சென்று அந்தந்த கிராம மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களது கோரிக்கைகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பார்வைக்கு எடுத்து செல்லப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
The Big Shop, a shop where your shopping never ends.
Each and every informations எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் உங்கள் இதில் என்னென்னலாம் வருதோ, என்ன இதுக்கு இருக்கோ, அது ஃபுல்லாமே நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து உங்கள் இந்த கிராமம் எல்லா கிராமமுமே இப்போ நம்ம போட்டிருக்க காவலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்துக்குமே போட்டிருக்கிறதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுற இன்ஃபர்மேஷனு ப்ளஸ் வந்து இவருக்கு சொல்கிற இன்ஃபர்மேஷன் மூலமாக அது எங்களுக்கு வர்றது மூலமாக நம்ம வந்து ஒரு துரித நடவடிக்கை நம்ம எடுக்க முடியும். அதனால நம்ம இடத்த வந்து பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து என்னன்னா இதோட இன்னொரு நோக்கமும் என்னன்னா, 24 மணி நேரமும் நம்ம காவலர் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால வந்து இருந்துகிட்டு இருக்க முடியாது. அப்படின்றப்ப ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராஸ், சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் வந்து சிசிடிவி கேமராஸ் இம்பார்ட்டன்ட் ஜங்ஷனில் எல்லா இடத்துலையும் போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக வந்து அந்த சிசிடிவி கேமரா வந்து நமக்கு வந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது ஒரு வைட்டல் எவிடன்சஸ், சரிங்களா? அதை வந்து கோர்ட்லேயும் அக்செப்ட் பண்ணுறாங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.